லண்டன் ஈஸ்ட் குராய்டன் பகுதியில் ஒரு உணவகத்தில் இருக்கின்றேன். ஒரு ஈழத்தமிழ் தம்பி நல்ல சாப்பாடு கொடுத்தார். அப்பொழுது பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் பகுதி நேரமாக காரும் ஓட்டுகிறார். அதை பற்றி கேட்டேன். இங்கே கார் ஓட்டுவதற்கு லைசன்ஸ் எடுக்க வேண்டும், அதற்கு தேர்வு எழுத வேண்டும், ஒன்பது மாதங்கள் வரை ஆகும். ஒருவர் இந்தியாவிலிருந்து வந்தால் இங்கே கார் இந்திய ஓட்டுநர் உரிமத்தை வைத்து இங்கே ஓராண்டு கார் ஓட்டலாம். ஆனால் வாடகை கார் ஓட்ட முடியாது. மூன்று ஆண்டுகள் இங்கே பிரிட்டனுடைய லைசன்ஸ் வாங்கிய பிறகு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் வாடகை கார் ஓட்டினால் ஒரு சொந்த கார் கூட வேண்டாம், ஒரு வாடகை காரை ஒரு வார வாடகை இருபத்தி இரநூத்தம்பது பவுண்டு, இருபத்தையாயிரம் ரூபாய் தான். அதை ஒரு நாள் பத்து முதல் பன்னிரெண்டு மணி நேரம் ஓட்டினால் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபாய் இந்திய ரூபாயில் சம்பாதிக்கலாம் என்கிறார்கள். ஆனால் அதற்கு நாலு வருடங்கள் ஆகும். எனவே இங்கே வருகின்ற நிறைய படித்தவர்கள் கூட இங்கே வந்த பிறகு தங்களுடைய தொழிலை மாற்றிக்கொண்டு கார் ஓட்டுகிறார்கள். பல வேலைகள் செய்கிறார்கள், காரும் ஓட்டுகிறார்கள்.